வணக்கம், kitcha's farming ஹேமலதா பாலகிருஷ்ணன். யாருக்கு தான் பிடிக்காது அழகான பளபளப்பான தோல்? அதற்காக எவ்வளவோ செலவு செய்கிறோம். ஆனால் இயற்கை நமக்கு அளித்த கொடை தான் மஞ்சள். மஞ்சளில் பாக்டீரியாக்களை எதிர்க்கும் தன்மை மற்றும் வைரஸை எதிர்க்கும் தன்மை அதிகமாக இருக்கும். தோலில் ஏற்படுகின்ற அந்த பாக்டீரியா தொற்றுக்களை இது எதிர்த்து போராடுகிறது. பச்சை மஞ்சளில் குர்குமின் அதிகம் இருக்குது. குர்குமின் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது, அதாவது நம்மை நோயிலிருந்து பாதுகாக்கிறது. மஞ்சள் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் செயல்படுகிறது. அப்புறம் வந்து ஆன்டி ஏஜினிங்காக செயல்படுகிறது. முகத்தில் இருக்கிற அந்த முகப்பருக்களை சரி செய்கிறது. அப்புறம் தேவையில்லாத அந்த முடிகள் முகத்தில் இருக்கு இல்லையா, அதை கூட அதை நீக்குது. அப்புறம் சருமத்தில் ஏற்படுகின்ற தொற்றுக்களை எல்லாம் வெகு அழகாக குறைக்கிறது. இங்கே இங்கே பார்க்குற செடி வந்து போன வருஷம் பொங்கலுக்கு அப்புறம் நான் அதை ந ஊண்டுனது, நல்லா விளைஞ்சிருக்கு. அந்த ஆக்சுவலாக முத்தி போச்சு அப்படின்னு சொன்னாவே, கிழங்கு நல்லா பிடிச்சிருக்குன்னாவே இலைகள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து சருகி போயிடும். சருகாக இருக்கிற பிறகு நம்ம அதை எடுத்தோம்னா ரொம்ப நல்லா கிழங்கு இருக்கும். இது உங்களுக்கு காட்டணும், இந்த பொங்கலுக்கு உபயோகப்படுத்தணுன்றதுக்காக இப்போ நாங்கள் எடுக்கிறோம். இது முதல்ல கொஞ்சம் இப்போ நான் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியில் நல்லா நனைஞ்சிருச்சு. நனைஞ்சதும் இப்போ பாருங்கள், அதை எடுக்கிறேன். அதில் எவ்வளோ பெரிய கிழங்கு பிடிச்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். இப்போது இந்த கிழங்கு தான் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நல்லா கழுவிட்டு பொங்கலுக்கு வந்து அந்த பொங்கல் பானையில் கட்டிட்டு அதோடு அதை தூக்கி போடாமல் அதுலேருந்து தான் நம்ம இப்போ அழகான ஒரு மஞ்சள் பேஸ்ட்டு செய்ய போகிறோம். இந்த பேஸ்ட் இன்ஸ்டன்ட் பேஸ்ட்டு, இது கெடாது, நீண்ட நாள் ரொம்ப நல்லாயிருக்கும். சருமத்தை பளபளப்பாக மினுமினுப்பாக வச்சுருக்கோம். சருமத்தில் எந்த ஒரு நோயுமே வராமல் நம்மளை பாதுகாக்குது. இந்த பேஸ்ட்டை வேலைக்கு போகிற பெண்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மஞ்சள் பேஸ்ட்லேருந்து எடுத்து கை கால் முகம் எல்லாம் நல்லா தடவிட்டு அதுக்கப்புறம் சோப்பு போட்டு குளிச்சிக்கலாம். நல்லா ப தோலை வந்து மினுமினுப்பாகவும் வறட்சி இல்லாமலும் நல்லா வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கோம். நல்லெண்ணெய் விடுறதுனால கெடாமல் அது நல்லா நீண்ட நாள் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நல்லா வாசனையாகவும் அதனுடைய எந்த தன்மையும் இழக்காமல் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய் மஞ்சள் பேஸ்ட் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், இது அந்த பானையில் கட்டியிருக்கிற மஞ்சக்கிழங்கு. இப்போ இதை நான் எடுத்து சுத்தமாக அதில் வந்து கட் பண்ணி பாருங்கள், அந்த கிழங்கை வந்து இலையை தண்டு பகுதியை கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கிழங்கை மட்டும் இப்போ நான் சுத்தப்படுத்தி அது மேல் தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த வேரெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை கழுவி சுத்தப்படுத்திட்டு இப்போ இதில் தான் செய்ய போகிறேன். அந்த ஆக்சிஜனேற்ற, அப்புறம் ஆன்டி மைக்ரோபியல், அப்புறம் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் இது எல்லாமே இருக்குது. அதனால் சருமம் சம்பந்தமான நோய்களை எல்லாமே இது வெகு அழகாக தீர்க்கிறது. அதனால் இந்த சரும சம்பந்தமாக தயாரிக்கின்ற பொருட்களை இது ஒரு முக்கியமாக ஒரு அங்கம். இந்த பேஸ்ட்டு சமயத்துக்கு இந்த வெட்டு காயத்துக்கெல்லாம் கூட தடவலாங்க.
இதனோட பேர் என்ன?
இந்த காயம் ஏற்பட்ட இடத்துல இந்த மஞ்சளை தடவும் போது தொற்றுக்களெல்லாம் அகற்றி தூய்மையை அடை செய்யுது. அது மட்டும் இல்லை, இந்த திசு உருவாகுவதற்கு, காயம் சுருக்கம் அடைஞ்சு தோல் குணப்படுத்தும் அந்த செயல்முறைகளை எல்லாம் இந்த மஞ்சள் ரொம்ப தூண்டி விடுகிறது. அப்புறம் முக்கியமாக இந்த மஞ்சளில் வந்து குர்குமினாய்டுகள் இருக்குது. அதனால் வந்து இது இன்னும் அதிகமான அழற்சி எதிர்ப்பு பண்பு, ஆக்சிஜனேற்ற பண்பு கொண்டு இருக்குது. இதனால தான் இது அழகு சாதன பொருள்களாக பயன்படுத்தப்படுகிறது. இது மிக ஒரு முக்கியமான ஒரு மஞ்சளில் இருக்கிற ஒரு தன்மை. மஞ்சள் மசாலாக்களின் ராணி. ஏன்னா உணவுக்கு சுவைக்காகவும் நிறத்துக்காகவும் தான் நம்ம பாரம்பரியமாக நம்ம பயன்படுத்திக்கிட்டு வந்திருக்கோம். ஆனால் ஆசியாவில் வந்து நம்ம மருத்துவத்திற்காகவும் அது பயன்பட்டு வருகிறது. முக்கியமாக இதில் இருக்கிற அந்த குர்குமின், இது வந்து மஞ்சள் க்கு மஞ்சள் நிறம் நிறத்தை கொடுக்கக்கூடிய அந்த இது. இதில் வந்து புற்றுநோய்க்கு எதிராக செல்களை அசாதாரணமான அந்த வளர்ச்சியை தடுக்கிறது இந்த குர்குமின். இப்போ பார்த்திங்கன்னா மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், கருப்பை புற்றுநோய், அப்புறம் லிம்போமா, லுக்கோமியா, இரைப்பையில் ஏற்படுகின்ற சில வகையான புற்றுநோய்களை எல்லாமே இது அழகாக எதிர்க்கிறது. மஞ்சளில் கார்போஹைட்ரேட்ஸ், ஃப்ளாவனாய்டுகள், குமரின், ஸ்டீராய்ட்ஸ், சபோனின், டேனின், பீனால்கள், இந்த இதெல்லாம் இந்த மஞ்சளில் இருக்கிற பைட்டோகெமிக்கல்ஸ். மட்டும் இல்லை, மஞ்சளில் வந்து மெக்னீஷியம், விட்டமின் சி, அப்புறம் பொட்டாசியம், விட்டமின் பி சிக்ஸ், அப்புறம் வந்து நார் சத்து, இரும்பு சத்து, மே மாங்கனீஸ் எல்லாமே அதில் நிறைஞ்சிருக்கு. அந்த குர்குமின் வந்து உடலில் வந்து ஆக்சிஜனேற்ற நொதிகளை தூண்டுது. அதனால் வந்து வயதாவது குறைகிறது. அதனால் நம்ம வந்து உணவில் வந்து தினசரி மஞ்சளை வந்து கட்டாயம் எடுத்துக்கலாம். அது அந்த வயதாவதை தடுக்கிறது. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நாளுக்கு தான் வச்சுருக்க முடியும். அதனால் நான் வந்து சீசனில் கிடைக்கிற இந்த மஞ்சளை வேக வச்சு அதை பதப்படுத்தி பவுடராக்கி, இது கூட இன்னும் சில பொருட்களை எல்லாம் ஆட் பண்ணி பவுடராக்கி சோப்புக்கு பதில் அதை நம்ம குழந்தையிலேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் யூஸ் பண்ணலாம். அது மாதிரி நான் அதை வீடியோ வந்து அடுத்து அப்லோட் செய்ய இருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. வாத வலிக்கு இது ஒரு நல்ல தீர்வு தருகிறது. இதெல்லாம் சீவிட்டு அந்த வேரெல்லாம் கிள்ளி எடுத்துட்டேன். இப்போ தண்ணியில் ஒரு தடவை நல்லா அலசி எடுத்துடுறேன். பாருங்கள், தண்ணியில் போட்டு நல்லா அதை எல்லாம் கழுவிட்டு தண்ணியே கூட மஞ்சளாக மாறிடுச்சு. நல்ல வாசனை அருமையாக இருக்குது. இதை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அதனுடைய இது உங்களுக்கு தெரியும். நான் என்ன செய்கிறேன்னா, அந்த மஞ்சளை கத்தியில் மெலீஸாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது எல்லாத்தையும் ரவுண்ட் ரவுண்டாக மெலீஸாக கத்தியில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சிறந்த அலர்ச்சி எதிர்ப்பு பண்பு கொண்டுள்ளதுன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து அதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், வேறு தீய அந்த நுண்ணுயிர்களெல்லாம் வந்து நம்முடைய உடலில் வந்து நுழைய விடாமல் தடுக்குது. அந்த சேதமடைந்த திசுக்களை சரி செய்கிறது. அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ரவுண்டாக. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு ஃபஸ்ட்டு தண்ணி விட வேண்டாம். தண்ணி விடாமல் ட்ரையாகவே அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி கூட ஒரு நாலஞ்சு தடவை பல்ஸ் மோடில் போட்டு அரைக்கலாம். வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பாருங்கள். நல் தண்ணி விடலை, நல்லாவே அரைச்சிருக்கு. இன்னும் நமக்கு நைஸ் வேணுங்கிறனால கொஞ்சமாக தண்ணி விட்டு மறுபடியும் இப்போது மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஒரு ரெண்டு விட்டு பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இது போதும். இப்போ இதை அப்படியே ஒரு கப்பில் எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம். அரைச்சதை எல்லாம் கப்பில் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், கையில் எவ்வளோ அழகாக மஞ்சள் பிடிச்சிருக்கு, நல்ல வாசனையாகவும் இருக்குது. இப்போது இதை வந்து நல்லெண்ணெய் இதோட அப்படியே மேலே ததும்ப ஊற்றி வச்சோம் வச்சுக்கோங்க, அந்த அது கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு இன்ஸ்டன்ட் பேஸ்ட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லெண்ணெய் மேலே அப்படியே ததும்பி இருக்கணும், அப்போ தான் வந்து அது கெட்டு போகாமல் இருக்கும். ஸ்பூனெல்லாம் பாருங்கள், அவ்வளோ எல்லோவாக நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
இங்கே இல்லைன்றாங்க. இந்த இங்கே இங்கே இங்கே
இப்போது நான் அதை எடுத்து கொஞ்சமாக என்னுடைய கையில் தடவி காட்டுறேன் பாருங்கள். இது இப்போது நல்லா அதை தேய்க்கும் போது அந்த ட்ரை ஸ்கின் ரொம்ப நல்லா இதாகும்.
இதெல்லாம் கவர் ஆகாது.
ஸ்கின்னெல்லாம் நல்லா பளபளன்னு பொலிவு பெறும். அந்த வறண்ட சருமம் வந்து நல்லா சாஃப்டாகும். இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் தடவி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சோப்பு போட்டோ இல்லை சிகக்காய் போட்டோ கழுவலாம். அது அது டெய்லி வந்து குளிக்கிறதுக்கு முன்னால் நம்ம தாராளமாக செய்யலாம்.
இவ்வளோ க்ளோஸாக இருக்கு, மீதியெல்லாம் கவர் ஆகக்கூடாது.
இப்போ பாருங்கள், நான் அதை தடவிட்டேன். தடவிட்டு இப்போது ஒரு பத்து நிமிஷம் கழித்து இப்போ நல்லா சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், கை உங்களுக்கு தெரியும் அந்த வித்தியாசம். நல்லா கலரும் ரொம்ப ட்ரையாக இருந்தது பாருங்கள் அந்த ஸ்கின்னெல்லாம் இப்போ எவ்வளோ நல்லாயிருக்கு. தீர்ந்து போன பிறகு திரும்ப இதே மாதிரி கொஞ்சம் கிழங்கு அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.